ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாவடு யாருக்கு தாங்க பிடிக்காது? அதில் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் நிறைய பேருக்கு செய்ய தெரியாது. நம்ம செஞ்சாலும் கெட்டு போயிடும். அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா வரும். இது வந்து அந்த கால ரெசிபி, நம்ம பாட்டி அவங்க அம்மாலாம் செஞ்சது. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து இதை செஞ்சு காட்டுறாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மாவடு கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க. இந்த காம்பு பகுதியை அதுலேருந்து எடுக்கக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும். அதை வந்து ஒரு 2-3 தண்ணியில் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாவடு பார்த்திங்கன்னா ருமானி மாவடு, இது இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் மாவடு ஊறுகாய்க்கு. இப்போ இதை நல்லா 2-3 தண்ணியில் சுத்தமாக வாஷ் பண்ணிட போகிறோம். ஏன்னா வந்து அந்த பால் பட்டிருக்கும், அதனால் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாவடுக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக ஒரு பொட்டு தண்ணி கூட அதில் இருக்கக்கூடாது. நல்லா வாஷ் பண்ணி நம்ம இதை ட்ரை பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சீசனில் நிறையா கிடைக்கும். அதனால் இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு கூட உங்களுக்கு கவலையே இல்லை. ஒரு தயிர் சாதம் வச்சுட்டு கூட இந்த மாவடு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நல்லா 2 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சுத்தமான துணியில் போட்டு நல்லா தொடச்சி ஆற வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாவடு செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் 3 நாள் ஆகும். இது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். வருஷ கணக்கில் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாவடு செய்யும் போது சுத்தமாக அதில் தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்தாலுமே நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ முதல்ல இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 கிலோ அளவுக்கு மாவடு எடுத்திருக்கோம். இதில் நீங்கள் உங்கள் கைப்பிடி அளவுக்கு 4 கைப்பிடி இந்த மாதிரி பிடிச்சு இந்த உப்பை சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து மாவடு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ 4 கைப்பிடி அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தமான மஞ்சளாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம ப்ரிசர்வேட்டிவாக இப்போது நம்ம ஆட் பண்ணுறது. வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் ப்ரிசர்வேட்டிவ் இதில் ஆட் பண்ணல. இதுக்கு பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் 100 ml நம்ம சேர்க்க போகிறோம். 2 கிலோ மாவடுக்கு 100 ml விளக்கெண்ணெய் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுவுமே இதில் சேர்த்துடலாம். இந்த 3 பொருட்கள் தான் இந்த மாவடுக்கு உண்டான ப்ரிசர்வேட்டிவ். இதுதான் நமக்கு வருஷ கணக்காக இது கெடாமல் வந்து பாதுகாக்க போகிறது. அதனால் இந்த 3மே கரெக்டான ரேஷியோவில் நம்ம சேர்த்துட்டோன்னா மாவடு உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம கையை வச்சு இதை கலந்து விட்டுடலாம், ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி எல்லா மாங்காலையும் படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். இந்த உப்பு, மஞ்சள் தூள், நம்ம சேர்த்துருக்க விளக்கெண்ணெய் எல்லாமே வந்து எல்லா மாவடுலையும் பட்டு நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம கையை வச்சு கலந்து விட்டுற போகிறோம்.
இது பார்த்திங்கன்னா முதல் ப்ராசஸ் இதுதான். நம்ம வந்து அடுத்தடுத்த பொருள் வந்து உடனே சேர்க்க போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம ஒரு 3 நாளைக்கு வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த 3 பொருட்களும் சேர்த்துட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் சேர்த்துக்கோங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு தயிர் டப்பா இருந்தது, அதில் தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம இதில் உப்பு சேர்க்கறதுனால எவர் சில்வர் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் ஓட்டை விழுந்துடும். அதனால் பிளாஸ்டிக்கில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதில் ஊற போகுது. அதனால் பிளாஸ்டிக் பக்கெட்டோ இல்லை வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவோ இருந்தால் அதில் போட்டு 3 நாளைக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சுத்தமான ஒரு துணியை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு டைட்டாக கட்டிடுங்க. இதை நம்ம வெயிலெல்லாம் வைக்க தேவையில்ல. வீட்டுக்குள்ளேயே நல்லா இந்த மாதிரி டைட்டாக கட்டிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 3 நாளைக்கு நம்ம அப்படியே வச்சிட போகிறோம். காலையில் ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி அதை எடுத்து இந்த மாதிரி குலுக்கி விட்டால் மட்டும் போதும். வந்து நம்ம வெயிலில் வச்சு யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதை இந்த மாதிரி வந்து அப்பப்போ குலுக்கி மட்டும் விட்டுடுங்க. சாயந்தரம் ஒரு வாட்டி, காலைல ஒரு வாட்டி குலுக்கி விட்டாலே போதும். இப்போ மேலே வெயிட்டுக்கு இந்த மாதிரி ஒரு இது வச்சுடுங்க. இப்போ 3 நாள் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது அதில் நல்லா தண்ணி விட்டுருக்கோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்ட்டு. இப்போ இந்த உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா நம்ம ஊற்றின விளக்கெண்ணெய் எல்லாமே நல்லா சேர்ந்து ஊறி இப்போ அதுலேருந்து தண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோன்றது பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு குலுக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து 3 நாளைக்கு நல்லா வந்து மாங்காய் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இது எவ்வளோ நாளைக்கு ஊறுதோ அவ்வளோ நாளைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஒரு 3லேருந்து 4 நாள் கூட நீங்கள் ஊற வைக்கலாம், தப்பில்லை. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த 2 கிலோ மாவடுக்கு 100 கிராம் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி அளந்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்புலேயோ இல்லை கிண்ணத்துலேயோ அளந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெந்தயம் எடுத்துக்க போகிறோம். கடுகு பார்த்திங்கன்னா இதில் ஒரு 1.5 கப் வரைக்கும் வந்தது 100 கிராமு. இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கப்பில் எடுக்கிறீங்கன்னா அந்த அளவு தெரியணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இல்லைனா ஒரு 75 கிராம் அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ இதையும் தனியாக ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம்.
ரெண்டுத்தையுமே மிக்சியில் தனித்தனியாக பொடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அந்த மாவுடுவை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த கடுகையும் வெந்தயத்தையும் இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. இப்போ அதில் விடுற தண்ணியை கீழே கொட்ட வேண்டாம், அதிலே இருக்கணும். ஏன்னா அதுவும் தான் ப்ரிசர்வேட்டிவ் இதுக்கு. அதனால் அந்த தண்ணியோடு அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கடுகை முதல்ல சேர்த்துக்கலாம். இதில் கடுகு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தய பொடியுமே சேர்த்துக்கலாம். இது எதுவுமே நம்ம வறுக்க போகிறதில்ல, பச்சையாக தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வறுக்க வேண்டாம், எல்லாமே நம்ம இதுக்கு பச்சையாக தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதையுமே சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த கடுகு வெந்தய பொடி எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுற போகிறோம். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு அவ்வளோ வாசனை நல்லாயிருக்கும். இந்த மாவோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லா மாங்காயிலும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு எடுத்து நம்ம மாங்காயிலேருந்து வந்ததில்ல அந்த தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுடுங்க. இது லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா தனியாக தண்ணி இதில் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அதனால் அந்த மாங்காய் தண்ணியிலே இது ஊறட்டும் ஒரு பக்கம். இது ஊறினதுக்கப்புறமா இதை நல்லா கரைச்சி நம்ம இந்த ஊறுகாயில் சேர்க்க போகிறோம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இந்த கடுகு வெந்தயம்லாம் அளந்தோம்ல, அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். வீட்டில் நீங்கள் அரைச்சும் சேர்த்துக்கலாம் காஞ்ச மிளகாய். ஆனால் நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த பெருங்காய தண்ணியுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுற போகிறோம். இந்த மிளகாய்த்தூளும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போவே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சாப்பிட்றதுக்கு டெம்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. அதோட டேஸ்ட்டு, கலரு எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம அதே பக்கெட்டில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது கூட வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம அவ்வளோதான் சேர்க்க வேண்டிய எல்லா பொருட்களுமே இதில் சேர்த்தாச்சு. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. மற்ற ஊறுகாயில் சேர்க்குற மாதிரி இதுக்கு எண்ணெய் நிறைய ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றணும்ல அந்த விளக்கெண்ணெயே இதுக்கு போதுமானது. இப்போ அதே மாதிரி ஒரு துணி போட்டு மூடி ஒரு வெயிட் மேலே வச்சு நல்லா ஊற விட்டுருங்க திரும்பியும் ஒரு 2 நாளைக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், மாவடு சூப்பராக ஊறி நல்லாயிருக்கும். இது ஊற ஊற இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மாவடு வந்து நல்லா சுருங்கி சாஃப்டாக ஆகிடும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதில் நல்லா வந்து தண்ணி விட்டுருக்கு.
அவ்வளோதான், நமக்கு இப்போ சூப்பரான மாவடு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஆத்தென்டிக்காக நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கெட்டே போகாது. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலேயும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் யாருக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கறது இருந்தால் கூட இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அதோடய வாசனை டேஸ்ட்லாம் எவ்வளோ நல்லா இருந்தது பாருங்கள். அதோட கலர் கூட எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஒரு வாரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நமக்கு ஏதாவது அவசரத்துக்கு சைட் டிஷ் எதுவும் இல்லைன்னா கூட ஒரு சாம்பார் சாதமாகட்டும், தயிர் சாதமாகட்டும், எதுக்கு வேணாலும் இது வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தனியாக ஒரு பவுலில் மாற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான மாவடு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு வாரத்துலேயே நமக்கு சூப்பரான மாவடு ஊறுகாய் ரெடி பண்ணிட்டோம். தயிர் சாதத்துக்கு ஆப்டான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்திங்கன்னா இந்த மாவடு தான். இது ஒன்று இருந்தாலே போதும், அவ்வளோ சாப்பாடு நம்மளுக்கு இறங்கும். அதுவும் இந்த சம்மருக்கு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.